என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் பொளிச்சது செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா சீக்கிரம் வேகும். கொஞ்சமாக மிளகாய் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஒரு டீஸ்பூன். இது வந்து எங்கள் வீட்டிலே அரைச்ச கலந்த தூள், அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க மசாலாவெல்லாம். இப்போ இதில் வந்து தக்காளி வந்து நல்லா குட்டி குட்டியாக நைஸ் நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடெல்லாம் போனோடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இலை எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா இலை இலையாக எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்கோங்க. அதுக்கு நடுவில் உள்ளதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. கல்லை நல்லா சூடு பண்ணி கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் அந்த இலையை வந்து இப்படி மேலே வைக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இலையை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும். மீனை இப்போ அடுப்பில் போட்டுக்கலாம். பாருங்க, அடுப்பில் போட்டாச்சு. மசாலாலாம் தடவி இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை ஆனோடனே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணணும். திருப்பி திருப்பி போட்டு இஞ்செல்லாம் ஃபஸ்ட்டு இந்த இலையில போட்டுக்கோங்க, தூவி விட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சிருந்த மசாலா இருக்குல்ல, அதை வந்து இப்படி மேலே தூவி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் கடையில் இந்த மாதிரிலாம் வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு நம்ம சாப்பிட்றலாம். அந்த வறுத்து வச்சுருந்த மீனை வந்து மேலே வச்சுக்கணும். எடுத்து அதுக்கு மேலே வந்து மசாலா இருக்குல்ல, அதையும் மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இலையை வந்து மேலாப்பில் இப்படி இப்படி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு ரோல் சைடில் உள்ளதெல்லாம் மடக்கி விட்டுக்கணும். இப்படி நல்லா இந்த மாதிரி மடக்கி விட்டு இப்போ வந்து அந்த நார் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் வந்து கட்ட போகிறோம். இந்த மாதிரி கட்டி இன்னொரு கட்டு, ஏன்னா அது வந்து அது நகர்ந்துரும்ல, அதுக்காக மேலே ஒன்று சைடில் ஒன்று இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் திருப்பி வந்து அதை என்ன பண்ணணும்னா, கட்டி வச்சுருந்ததை வந்து கல்லில் வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சம் நல்லா இறங்கட்டும், அந்த இலையில உள்ளதெல்லாம் இறங்கும், மசாலாலாம் உள்ளே உள்ளதெல்லாம் இறங்கி திருப்பி நம்ம திருப்பி விடணும். தாங்க இந்த மாதிரி ரெண்டு சைடும் போட்டு மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். இதோட ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலேனா அப்புறம் ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும், நம்மளுக்கு வாழை இலை சாப்பிட முடியாது. அவ்வளோதான், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வாங்க எப்படி திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்களும் வாங்க சாப்பிட. அவ்வளோதாங்க, வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆறிட்டு ஆறினோடனே கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு, பார்க்கவே எப்படி வாயெல்லாம் ஊறுதில்ல. ஆ யாழன் எப்படி இருக்கு? யம்மி. சாப்பிடுவோமா? வாங்க. இந்த யாழன் சுடுது சுடுது. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? யம்மி. எப்படி இருக்கு யாழம்மா? ஆ யம்மி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மன்னை குடும்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.